سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே பெரும் திரளாக குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் சொல்வது என்ன என்ற தலைப்பு இங்கே தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பிற்கான காரணம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு Thowheedh ஜமாத் என்ற இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் லட்சக்கணக்கான உறுப்பினர்களையும் செயல் வீரர்களையும் அடித்தளமாக கொண்டு இயங்கி வருகிற இந்த ஜமாத் என்ன சொல்கிறது என்ற அடிப்படை விஷயம் கூட இந்த பகுதி மக்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்தப்படவில்லை. அதனால் இந்த ஜமாத்தை பற்றி தப்பும் தவறுமாக சுயநலவாதிகள் செய்து வருகிற பிரச்சாரம் சிலரை உண்மை என நம்ப வைத்திருக்கிற காரணத்தினால் இந்த ஜமாத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம், என்ன செய்கிறோம், எதுக்காக வேண்டி இப்படி ஒரு ஜமாத், இந்த ஜமாத்து இல்லைன்னா இப்ப என்ன குடிமுழுகி போயிரும், இந்த ஜமாத்து ஒண்ணு இருந்தா அப்படி என்ன எங்களுக்கு கிடைத்து விடும் என்றெல்லாம் பலவித சந்தேகங்களோடு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜமாத்துடைய நிலைப்பாட்டை விளக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சொல்வது என்ன என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்றிருக்கிற Islam மார்க்கத்தை பொறுத்தவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி தூதர் என்று நாம் நம்புகிறோம், இறுதி தூதர். அவர்களுக்கு பின்னால் எந்த ஒரு இறை தூதரும் நபியும் ரசூலும் வரவே மாட்டார்கள் என்று நாம் நம்புகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னால் ஒரு இறை தூதர் தன்னுடைய பணியை முடித்துவிட்டு மரணித்து விட்டால் உடனே வேற ஒருவரை அல்லாஹ் தூதராக நியமித்து விடுவான்.
ஒரு இறை தூதருடைய தலைமையிலேயே அந்த சமுதாயம் நல்வழிப்படுத்தப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முன்னால் எந்த சமுதாயமும் ஒரு இறை தூதருடைய, நபியுடைய, ரசூலுடைய மேற்பார்வையில் தான் இறைவனால் நல்வழிப்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கடைசி நபி என்று அறிவித்து விட்ட காரணத்தினால் அவர்களுக்கு பிறகு எந்த தூதரும் இனி வரமாட்டார்கள் என்று அறிவித்துவிட்ட காரணத்தினால் நபிமார்கள் செய்ய வேண்டிய பணிகள் எல்லாம் நம் தலையில் தான் சுமத்தப்பட்டு இருக்கின்றன. இந்த அடிப்படையை நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டார்கள். அவர்கள் செய்த அந்த பிரச்சாரம், அவர்கள் செய்த அந்த கொள்கை பிரகடனம், அவர்கள் செய்த சீர்திருத்தம், அவர்கள் பண்படுத்திய அந்த ஒழுக்க நெறிகள், இவற்றையெல்லாம் யார் மக்கள்கிட்ட கொண்டே சொல்றது? இன்னொரு தூதர் வருவாரா? வரமாட்டார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால் தான் கடைசி ஹஜ்ஜில அவங்க ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சாங்க. இருந்தாலும் அதுக்கு பேரு கடைசி ஹஜ். அதான் முதல் ஹஜ், அதுதான் கடைசி ஹஜ், அதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கடைசி ஆண்டிலே செய்த இறுதி ஹஜ் என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜிலே ஒரு அற்புதமான உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரையிலே இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவர்கள் என்னவெல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் சாறு பிழிந்து அந்த மக்கள் மத்தியிலே வைத்தார்கள். இருபத்தி மூணு ஆண்டுடைய மொத்த பிரச்சாரத்தையும் அதை சாறு பிழிந்து ரசமாக ஆக்கி அந்த உரையிலே குறிப்பிட்டார்கள். அதில் அவர்கள் முக்கியமாக சொன்னது என்ன? முதல்ல என்ன பண்றாங்கன்னு கேட்டா மக்கள்கிட்ட எல்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ் என்னை தூதராக அனுப்பினானே, என் மூலமாக நேர்வழியை தந்தானே, அதையெல்லாம் நான் உங்களுக்கு முழுசா சொல்லிட்டேனா? லட்சோப லட்சம் மக்களை கூட்டி வைத்துக் கொண்டு கேட்டார்கள், அலா ஹல் பல்லக்து, நான் முழுமையாக உங்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டேனா? கூடியிருந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள், ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே, எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு எதையெல்லாம் தந்தானோ அனைத்தையும் எங்களுக்கு சொல்லிவிட்டீர்கள், ஒன்ன கூட நீங்கள் மறைக்கல, மாத்தல, கூட்டல, குறைக்கல, அப்படியே எங்கள்கிட்ட சொல்லிவிட்டீர்கள் என்று நான் நபி தோழர்கள் எல்லாம் அதுக்கு சாட்சி பகர்ந்தார்கள். திருப்பி கேட்கிறாங்க, அலா ஹல் பல்லகத்து, நான் சொல்லிவிட்டேனா?
மறுபடியும் மக்கள் ஆமா என்று சொல்கிறார்கள். திரும்பவும் கேட்கிறார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், அல்லாஹும்ம அஷ்ஹத், இறைவா இதுக்கு நீ சாட்சி, நீ எந்த மார்க்கத்தை எனக்கு தந்தாயோ அதை கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே நான் மக்களிடத்தில் சொல்லிவிட்டேன் என்பதற்கு இதோ சம்பந்தப்பட்ட மக்களை சாட்சி சொல்லிவிட்டார்கள், இதுக்கு நீ சாட்சியாக இருந்து கொள் என்று சொல்லிவிட்டு நம்மை பார்த்து, மக்களை பார்த்து, தோழர்களை பார்த்து சொன்னார்கள், ஃபல்யுபல்லிகு ஷாஹிதுல் காயிப், இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் வராதவர்களுக்கு என் செய்தி எடுத்து செல்லுங்கள். ஒப்படைக்கிறாங்க பொறுப்பை. மரணம் வரப்போகிறது, நம்முடைய வாழ்க்கை முடிய போகிறது, இதுதான் கடைசி ஹஜ்ஜி, இது மாதிரியான ஒரு மக்கள் திரளை இனிமேல் நம்ம பார்க்க மாட்டோம், இவ்வளவு மக்களை ஒரு கூட்டத்தில் ஒரு நேரத்தில் இப்பதான் நம்ம பார்க்கிறோம் என்ற அடிப்படையில அந்த மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. எப்படி? வந்திருக்கக்கூடியவர்கள் வராதவங்களுக்கு போய் சொல்லுங்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம மேல சுமத்துறாங்க அந்த சுமைய. நான் செஞ்ச வேலையை இனி நீங்க செய்யுங்கிறாங்க. என்னுடைய சுமையை இனி நீங்க சுமந்துக்கிறீங்க. அதன் அடிப்படையிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த உடனேயே அவர்களிடத்திலே பாடம் கற்ற சஹாபாக்கள், அவர்களால் பயிற்றுவிக்கப்பட்ட தயார்படுத்தப்பட்ட தோழர்கள் எல்லாம் உலகத்தின் பல பகுதிகளுக்கும் சென்றார்கள். மொழி தெரியாது, அங்கெல்லாம் போனார்கள். தட்பவெட்பம் ஒத்துக்கொள்ளாது, அங்கெல்லாம் போனார்கள். எந்த விதமான சொந்தமோ சுற்றமோ நட்போ ஒண்ணுமே கிடையாது, அங்கெல்லாம் போனார்கள். எந்த விதமான பயண வசதியும் கிடையாது, நடந்தே போனார்கள், ஒட்டகத்திலே போனார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமத்திய அந்த பொறுப்பை சுமந்து கொண்டு உலகின் பல பாகங்களுக்கும் சென்று மக்கள் மத்தியிலே Islam த்தை எடுத்து வைத்தார்கள், சொன்னார்கள். அதனாலதான் நம்ம எல்லாம் இங்க முஸ்லிமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதனால வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நபிகள் நாயகம் ஆற்காட்டுக்கு வந்தாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலூர் மாவட்டத்துக்கு வந்தாங்களா? ஆனா Islam வந்துருச்சே. எப்படி வந்தது? யார் கொண்டு வந்து இந்த மார்க்கத்தை சேர்த்தார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. அந்த மக்கள் சுமந்து வந்தார்கள், வியாபாரிகளாக வந்தார்கள், தொழில் அதிபர்களாக வந்தார்கள். அந்த வியாபாரத்திலே நேர்மையை கடைபிடித்துக் கொண்டே மார்க்கத்தை சொன்னார்கள், பிற சமுதாய மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். இங்க வந்திருக்கிற நீங்க எல்லாரும் என்ன அரபு நாட்டு இறக்குமதியா? இங்க இருக்கிறீங்க எல்லாரும் சவுதி அரேபியாவோட இறக்குமதியா எல்லாரும்? இல்ல. அல்ல நீங்கள் எல்லாம் நபிகள் நாயகத்துடைய வாரிசுகளா? இல்ல. அல்லது அபூபக்கர் உமருடைய பரம்பரையா நீங்க?